எங்க சித்தி மாதிரி இருக்கீங்க, அவங்க போன மாசம் செத்து போயிட்டாங்க, நீங்க எப்ப சாவீங்க?
அநியாயம் பண்ணுதியப்பா, இப்படியெல்லாம் கமெண்ட் பண்ணாதீங்க. திருச்சி சாதனா பாவம். என்ன ஒண்ணு, ஆனால் இவளுக்குன்னு மட்டும் எப்படி இந்த கமெண்ட்லாம் உங்களுக்கு வருது? இவங்களுக்கு மட்டும் எப்படி இந்த கமெண்ட்லாம் பண்ணுவீங்க? திருச்சி சாதனாவுக்கு மட்டும் இப்படியெல்லாம் தேர்ந்தெடுத்து பண்ணுவீங்களோ? சித்தி எப்படி இருந்தா என்னடா, அவன் எதுக்குடா சாகணும்? இந்த கமெண்ட் பண்ணது யாரு? இப்படி பண்ணவங்க யாரு?
மரியாதை கெட்டு பேரு, வெளியில போ முதல்ல.
வணக்கம், இதோ உங்கள் Mani Meenu vlogs. இன்னைக்கு தான் பார்க்க போகிறோம், ட்ரெண்டிங்கில் இருக்குது பார்க்க போகிறோம். அடுத்து லோன் சாமி, லோன் வாங்க போனவங்களுக்கு சாமி வந்துருச்சாம், என்னன்னு பார்ப்போமா?
காசு தானே பாலகா?
ஆ.
அம்மா இப்பவும் சொல்லறேன், நான் உனக்கு குடுக்கறேன்.
குடுக்கறேன் குடுக்கறேன்னா யாரு எப்ப குடுக்கறது?
என் பொண்ணு கிட்ட இப்போதைக்கு குடுக்க முடியல அவகிட்ட. ஆத்தா இன்னைக்கு நான் குடுத்துட்டேன், அவ நாளைக்கு உனக்கு குடுப்பா, நீ வாங்கிட்டு போ பாலகா.
ஆ?
அவசரப்படாத.
எத்தனை நாள்? 3ஆம் தேதியில இருந்தா?
ஆமா.
இது உண்மையாக தான் சாமி வருதா இல்லாட்டா என்ன விஷயம்? ஒன்றும் புரியலையே. உண்மையிலேயே சாமி வந்தா எப்படி சொல்லுது? நம்புற மாதிரி இல்லையே.
பாலகா, 3ஆம் தேதி வீடு.
ஆ.
அது ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ, விடு, நீ ஈஸியா சொல்ற, வீட்டுல உட்காந்து விடு. நான் போய் பேச்சு வாங்கி உட்காந்து நீ வாங்க பணத்துக்கு.
நீ ஏன் பதில் சொல்ற? அம்மா நான் சொல்றேன்.
சொல்ல பதில்.
என் பொண்ணுக்கு ஆத்தா நான் கொடுத்துட்டேன். என் பொண்ணு கையெல்லாம் உன் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்துக்க பாலகா.
எப்போ வரும்?
என் பொண்ணு கையில இருந்து பணம்
லோன் வாங்க போனால் இப்படியெல்லாம் பேசுவாங்களா? இல்லை, எனக்கு ஒன்றும் புரியல. இது உண்மைதானா? இது என்ன இது ஏஐ மாதிரியும் தெரியல, உண்மையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பேர் வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருந்தாங்க நமக்கு.
எப்ப நீ வாங்குறியோ அப்ப உன் கைக்கு வந்து சேரும்.
இதுக்கு பேர் பதிலா?
ஆத்தா நான் சொல்றது அதுதானம்மா.
என்ன சொல்ற ஆத்தா?
அம்மா இன்னைக்கு
ஆத்தா சொல்லுதான்.
கொடுத்திருக்கேன், நாளைக்கு என் பொண்ணு கையால நீ வாங்கிட்டு போ பாலகான்னு சொல்றேன்.
நாளைக்கு?
ஆமா பாலகா.
எத்தனை நாளா பாலகா இது? எத்தனை நாளா?
இன்னைக்கு தானே சொல்றேன்.
இத்தனை நாளா? இத்தனை நாள் எங்க போயிருந்த?
இத்தனை நாளா அந்த பதில் சொன்னேன். என்னன்னு சொன்னா குடுக்கறேன்னு. இன்னைக்கு என் பொண்ணுக்கு கொடுத்திருக்கேன், நாளைக்கு நீ வாங்கிட்டு போ பாலகா.
அவன் உன் பொண்ணு கொடுத்தது இப்பயே உன் பொண்ணு எடுத்து கட்ட சொல்லு முதல்ல.
என் பொண்ணு கையில இன்னும் பணமா வந்து சேரல.
ஆ, அப்புறம்?
கொடுக்க வேண்டிய சீரை தான் கொடுத்திருக்க இன்னைக்கு.
ஏன் நகையே பவுனா கொடுத்து வச்சுக்கிறியா?
வந்து நாளைக்கு உன் கையில பணமா வரும் பாலகா.
ஆ? லோனை வாங்கி போட்டு இது ஒரு கதை.
லோன் இல்ல. ம்ஹும். வாங்கின கடனுக்கு தான் எங்க அண்ணனுக்கு நீயே வட்டி கட்டிக்கிட்டு வர தெரியாதா கோவிந்த்?
அநியாயம்ப்பா இது. இது உண்மைதானா? இவங்களுக்கு உண்மையிலே சாமி வந்து இப்படி பேசுவாங்களா? சாமி வந்தால் லோன் கட்டதுக்கெல்லாம் ஆத்தா வருவா? எனக்கு ஒன்றும் புரியல. இது என்ன நடக்கு? இதை பார்த்து சிரிக்கவா, அவங்க நிலைமையை பார்த்து கஷ்டப்படவா, என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. லோன் வாங்க போகிறவங்களாம் பாவம் தான் தெரியுமா? அநியாயத்துக்கு ஒவ்வொன்றும். அது முன்னாடி ஒரு ஆள் ஆமா ராசா ஆமா ராசான்னு ஒரு ஆள் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ சாமி வருது. எப்படி? எனக்கு ஒன்றும் புரியலையே. என்னமோ ஒன்று அடிச்சு விடுங்க.
சரி ரைட்டு, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.